1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 26வது வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பவுல் என்ன சொல்றாரு? பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தய பொருளை பெற்றுக்கொள்வான் என்று நீங்கள் அறியீர்களா? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று பவுல் அடியார் சின்ன அப்போஸ்தலர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த பவுல் அடியார் என்றவர் யாருன்னா, அதிகமாக படித்தவர். பைபிள் காலேஜில் அன்னைக்குள்ள அறிஞர்ல புலவர்களில் அதிகமாக படித்தவர் தான் இந்த பவுல் என்ற அடியார்கள். அவர் தேவனால் அழைக்கப்பட்டு, தேவனால் ரட்சிக்கப்பட்டு, தேவனுடைய ஊழியத்துக்கு வந்த மனுஷன். இயேசுவுக்கு பெரிய கொலைகாரனாக இருந்து, இயேசுவை ஊழியர்களை கொலை செய்கிறவனாக இருந்து, அதுக்கு பின்னால மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ஊழியத்தில் பரலோக ராஜ்யத்தை ஊரெல்லாம் பிரசங்கிக்கிறான். எந்த இடத்துலலாம் இவன் இயேசு பிள்ளைகளை அடித்தானோ, எந்த இடத்துலலாம் இயேசு மக்களை தொந்தரவு செய்தானோ, அதை எந்த இடத்துல போய் இப்போ இயேசுதான் நல்லவர் என்று அவன் பிரசங்கம் பண்றதை பார்க்குறான். அப்போ அவன் சொல்லுகிறான், பந்தய சாலையில் ஓடுகிறவங்க எல்லாரும் ஓடுவாங்க. பந்தய சாலைன்னா தெரியுதா என்னன்னு? ஓட்ட பந்தயம். பந்தய சாலை என்னது? ஒரு பந்தயம் எடுக்கிற இடம், ஒரு ஓட்ட பந்தயம்னு வைங்களேன். அப்போ ஓட்ட பந்தயத்தில் எல்லாருமே ஓடுவாங்க. அப்போ எல்லாரும் ஓடும்போது எல்லாரும் முதல் பரிசு வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அப்போ யார் வாங்குவாங்க? முதல் ஓடி அந்த பந்தயத்தில் ஜெயிச்சு முதல் அந்த எல்லையை தொட்டவன் தான், அந்த எல்லை கோடை முதல் தொட்டவன் தான் அந்த முதல் பரிசை பெறுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் எல்லாரும் ஓடும்போது எப்படி ஓடுறாங்க? நான் தான் பரிசு வாங்குவேன், நான் தான் பரிசு வாங்குவேன், நான் தான் பரிசு வாங்குவேன் என்ற எண்ணத்தில் தான் ஓடுறாங்க. புரியுதா சொல்கிறது? புரியுதா? புரியல சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கு இருந்தா எப்படி? பந்தயத்தில் ஓடுறவங்க என்ன நோக்கத்தில் ஓடுவாங்க? எல்லாரும் நமக்கு தான் முதல் பரிசு அல்லது செகண்ட் பரிசாச்சும் வாங்கிடலாம்னு தான் அவங்க ஓடுறாங்க. ஆனால் அது எப்படி முதல் ஒருத்தன் தான் அதில் முதல் பரிசு வாங்குவான்.